இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நீட் தேர்வு ஏற்கனவே பாடம் புகட்டிய உச்சநீதிமன்றம் திமுகவுக்கு மறந்து போய்விட்டதா? யாரை ஏமாற்ற இந்த நாடகம்? இவை தாங்க இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள். இதுவரைக்கும் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நேற்று அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. அதில் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் பேசினார். அப்படி பேசுகின்ற போது என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, நீட் தேர்வு ரத்து செய்ய முடியாத ஒரு தேர்வும் அல்ல, நம்மளால் எதிர்கொள்ள முடியாத ஒரு தேர்வும் அல்ல. அது மட்டும் கிடையாது, ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றமானது ஒரு சூப்பர் தீர்ப்பை தந்திருக்கிறது. அந்த தீர்ப்பின் வெளிச்சத்தில் தொடர்ச்சியாக சட்ட போராட்டம் உச்சநீதிமன்றத்தில் நடத்தணும்னா நாம் வெற்றி பெற்று விடுவோம். ஆகையினால் உச்சநீதிமன்றத்தை நோக்கி நாம் போவோம். அது மட்டும் இல்லை, இந்த நீட் தேர்வு மாணவர்களுக்கு நல்லது பண்ணுதா என்று பார்க்கின்ற போது கிராமப்புற மாணவர்கள் மற்றும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு நல்லதே பண்ணலை, எதிர்கொள்ளவே முடியல. அகில இந்திய அளவில் ஒரு நீட் தேர்வை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லுகின்ற மத்திய அரசாங்கம் அந்த தேர்வை நேர்மையாக நடத்துகிறாங்களா, வெளிப்படையாக நடத்துகிறாங்களா, முறைகேடு இல்லாமல் நடக்குதா? பல இடத்துல முறைகேடு தான் நடந்து கிடக்கிறது. அதனால் முறைகேடுடன் நடக்கக்கூடிய இந்த தேர்வை ரத்து பண்ண சொல்லி நாம் உச்சநீதிமன்றம் போவோம். அதனால் சட்ட போராட்டம் தொடர்பாக நாம் ஏற்றிருக்கக்கூடிய தனி தீர்மானத்தை துணை முதலமைச்சர் வாசிப்பார். குயிக்கா உங்கள் கருத்துக்களையும் தெரிவிக்கணும் எல்லா கட்சிகளும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் பேசி முடித்தார். அது மட்டும் இல்லை, நம்ம நீட் தேர்வு தொடர்பாக என்னவெல்லாம் சட்ட போராட்டம் பண்ணியிருக்கிறோம், அரசியல் ரீதியாக என்ன போராட்டம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் பட்டியலிட்டார் நம்ம முதலமைச்சர். பிறகு நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, நீட் தேர்வையை எதிர்த்து நாம் சட்ட போராட்டம் பண்ண போகிறோம், தேவைப்படினின் மத்திய அரசாங்கத்தை எதிர்த்தும் ஒரு புதிய வழக்கை நாம பதிய போகிறோம். 2023 நீட் தேர்வு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் நாம் ஒரு மனுவை போட்டிருக்கோம். அந்த மனுவை தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல போகிறோம் சட்ட வல்லுநர்கள் ஆலோசனைப்படி அப்படின்னு சொல்லி முடித்தார். இந்த சட்ட போராட்டத்துக்கு அனைத்து கட்சிகளும் ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். பிறகு அனைத்து கட்சி கூட்டமானது முடிந்தது. அதற்கு பிறகு நம்முடைய சட்டத்துறை அமைச்சரும் மருத்துவத்துறை அமைச்சரும் பத்திரிகையாளரை சந்தித்தாங்க. சட்ட போராட்டத்தின் மூலமாக எப்படி நீட் தேர்வை ரத்து பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க பத்திரிகையாளர். அதுக்கு நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் சொன்னாரு, ஏங்க இந்தியா முழுவதும் நீட் தேர்வு இருப்பதாக நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனா அது உண்மை கிடையாது. சில இடங்கள்ல உச்சநீதிமன்றமானது நீட் தேர்வில் இருந்து விலக்களித்திருக்கிறது. எங்கெங்கெல்லாம் விலக்களித்திருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, எய்ம்ஸ் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளுக்கெல்லாம் நீட் தேர்வு இல்லை. பாண்டிச்சேரியில் ஜிப்மர் மருத்துவமனை அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு இல்லை. அங்கெல்லாம் நீட்டுக்கு விலக்களிக்கின்ற போது ஏன் எங்கள் மாநிலத்துக்கு நீட்டு விலக்கு அளிக்க கூடாது? இரண்டாவது, நீட் தேர்வு நீட் தேர்வுன்னு சொல்லிட்டு சும்மா பெருசாக பேசுறீங்க. நீட் தேர்வு தான் மருத்துவம் படிப்பதற்கான தகுதி என்று சொல்றீங்க. ஆனால் சென்ற முறை நீங்கள் மருத்துவம் படிக்க வேண்டும் என்றால் நீட் தேர்வில் 0 மதிப்பெண் எடுத்தா கூட போதும் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பெண் தகுதி வச்சிருக்கீங்க. அது ஒரு தகுதியா? அந்த தகுதிக்கு எங்கள் மாணவர்கள் போட்டி போடணுமா? அதனால 0 மதிப்பெண்ணுக்காக ஒரு தேர்வு எழுதுவதை விட அந்த தேர்வே வேணாப்பா சாமி, எங்கள் மாநிலத்துக்கு ரத்து பண்ணுங்க அப்படின்னு கேட்க போகிறோம் அப்படின்னு சொன்னார் நம்ம சட்டத்துறை அமைச்சர். ஆனால் 0 மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா தகுதியாக நிர்ணயித்திருந்தார்களா நீட் தேர்வில் அப்படின்னும் போது ஆமாம் வச்சிருந்தாங்க. ஆனால் யாருக்கு வச்சிருந்தாங்க அப்படின்னு தான் முக்கியம். ஏன்னா இளங்கலை மருத்துவம் படிக்கிறீங்க தெரியுமா, MBBS, அதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மார்க் எடுத்து தான் ஆகணும். ஆனால் ஏற்கனவே நீட்டு எழுதி MBBS படித்தவங்க ஒருவேளை MS MD அப்படின்னு சொல்லிவிட்டு மாஸ்டர் டிகிரி நீங்கள் படிக்க போனீங்கன்னா அப்போது நீட் தேர்வு எழுதுனா போதும், அதில் மார்க்கு கணக்கு கிடையாது. ஏன்னா நீங்கள் தான் MBBS யூஜியில் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டை எழுதி பாஸ் பண்ணி அழகாக மார்க் எடுத்து மெரிட்டில் படிச்சுட்டு வரீங்களே, மீண்டும் ஒரு முறை நீட் எழுதணுமா, மீண்டும் ஒரு கட்டாப் வைக்கணுமா அப்படின்னு சொல்லும்பொழுது அங்கே கட்டாப் மார்க்கை குறைச்சி வைக்கிறாங்க. அதில் சில தருணங்களில் 0க்கும் போய் நின்று போகுது. அதனால் பிஜிக்கு நீட் தேர்வில் 0 வச்சாங்க, ஆனால் யூஜிக்கு நீட் தேர்வில் 0 வைக்கல. அதனால் +2 படிச்சுட்டு நீட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் மருத்துவம் படிக்க முடியும். அதில் எங்கேயுமே 0 கட்டாப்பு வச்சது கிடையாது. அதனால் பிஜிக்கு வச்ச கட்டாப்பை நம்ம அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு சாதகமாக பேசுகிறாரு. அது மட்டும் கிடையாது, ஏங்க கல்வி என்பது பொதுப்பட்டியல் இருக்குது, ஒரு தேர்வை கொண்டு வரீங்க. ஆனால் அந்த தேர்வை கொண்டு வருகின்ற பொழுது மாநில அரசாங்கத்தை கேட்கணுமா இல்லையா? இப்படி ஒரு நீட் தேர்வை கொண்டு வருகின்ற போது மாநில அரசாங்கத்தை கேட்கவே இல்லை, தன்னிச்சையாக கொண்டு வந்து விட்டார்கள். அதனால மாநில அரசாங்கத்துடைய உரிமையை பறிக்கக்கூடிய இந்த நீட் தேர்வை நாங்கள் எதிர்கொள்ளணுமா? எங்களிடத்துல முன்னாடியே கேட்டுக்கணுமா இல்லையா? ஏற்கனவே தமிழகத்தில் எந்த மாதிரியான நுழைவுத் தேர்வு போகுது, இல்லை மாநிலத்தில் நுழைவுத் தேர்வு இருக்கா இல்லையா, மாநிலத்தில் என்ன கல்வி முறை இருக்குது, நீட்டு கொண்டு வருகின்ற போது மாணவர்கள் எப்படி பாதிப்படைவாங்க, ஸோ மாணவர்களை எப்படி தயார்படுத்தணும், மற்ற மாநிலங்கள் என்ன சொல்லுது, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, மத்திய அரசாங்கம் ஏன் நீட் தேர்வு கொண்டு வரோம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை மாநில அரசாங்கத்துடன் பேசி முடிவெடுத்துக்கணுமா இல்லையா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில அரசாங்கத்திடம் பேசி முடிவெடுக்காம தன்னிச்சையாக வந்து பார்த்தீங்கன்னா நீட் தேர்வை கொண்டு வந்துட்டாங்க, அதனால எங்களுக்கு நீட் தேர்வு தேவையில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு நேரடியாக உச்சநீதிமன்றத்தை நாட போறாங்க தமிழக அரசாங்கம்.
ஆனால் உச்சநீதிமன்றமானது ஏற்கனவே நீட் தேர்வு வேண்டாம் என்று போனவங்களுக்கெல்லாம் சிறப்பான பாடத்தை புகட்டி அனுப்பியிருக்கிறது. ஆனால் இந்த மாதிரி பாடம் புகட்டினது திமுகவுக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கின்ற போது தெளிவாக சொன்னார், ஏங்க இந்த மாதிரி தான் நீட்டு எங்கள் கல்லூரிக்கு வேண்டாம் என்று சொல்லிட்டு Christian medical college CMC Vellore இருக்கு இல்லையா, அவங்க போனாங்க. சிறுபான்மையர் கல்லூரி, சிறுபான்மையருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அரசமைப்பு சட்டத்தினுடைய உரிமையை பறிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் எங்கள் கல்லூரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டு அப்ளை ஆகாது, நாங்கள் நீட்டு மூலமாக எந்த மாணவர்களையும் சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நீட்டு வேண்டாம் என்று சொல்வதற்கு நியாயமான காரணங்களை சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க நீதியரசர்கள். மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா அவங்க எங்களை தேர்வு நடத்துங்க அப்படின்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களுக்கு கீழே நாங்கள் வரல அப்படின்லாம் சொன்னாங்க கிறிஸ்டின் மெடிக்கல் காலேஜில் இருந்து. ஆனால் உச்சநீதிமன்றமானது இந்த நீட் தேர்வை நடத்துவதற்கு மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கு உரிமை இருக்கிறது. மாணவர்கள் பாதிப்படைகிறாங்களா இல்லை என்ற விஷயம்லாம் நாங்கள் ஏற்கனவே கேட்டுட்டோம். மாணவர்கள்லாம் அப்படி எதுவும் பாதிப்படையலை, நீங்கள் தேவையில்லாமல் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம், அதனால் நீட் தேர்வை உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக விலக்களிக்க முடியாது அப்படின்னு கிறிஸ்டின் மெடிக்கல் காலேஜ் சிஎம்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உச்சநீதிமன்றமானது பாடம் புகட்டி போய் வாங்க, சிறுபான்மையர் என்ற போர்வில் நீட்டிலிருந்து தப்பிக்கலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதனால் ஏதோ உச்சநீதிமன்றத்தில் போய் நீட்டை பற்றி யாரும் முறையிடாத மாதிரியும் இவங்க தான் முதல் முறையாக போய் முறையிட போகிற மாதிரியும் திமுக ஏற்கனவே யார் வந்து நீட்டு விலக்கு கேட்டாலும் இனி வழங்க மாட்டோம், மாணவர்கள் மற்ற மாநிலங்களிலும் மற்ற கல்லூரிகளும் நீட்டை எதிர்கொண்டு இருக்கின்ற பொழுது உங்கள் மாநிலத்துக்கு மட்டும் சிறப்பாக விலக்கு கேட்குறீங்களே, நியாயமாக இருக்குமா? மற்ற மாணவர்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கும்போது உங்கள் மாநில மாணவர்கள் மட்டும் நீட் தேர்வை எதிர்கொள்ள மாட்டாங்களா அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? ஏற்கனவே வந்து சிஎம்சி கிட்ட கேட்டிருக்கிறாங்க. இதை அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு தெளிவுபடுத்தினார். ஆனால் திமுகவுக்கு இந்த விஷயம் தெரியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியும். தெரிந்திருந்தாலும் ஏன் மறைக்கிறாங்க? உடனடியாக நீங்களாம் என்ன சொல்லுவீங்க? முதல்வரே முதல்வரே, ஏற்கனவே இந்த மாதிரி தீர்ப்பெல்லாம் வந்திருக்கின்ற விஷயமானது உங்களுக்கு தெரியும் இல்லையா? தெரிந்திருந்தும் எதற்காக ஐயா நீங்கள் போய் நீட் தேர்வை ரத்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? அதனால் ஏற்கனவே நீதிமன்றமானது தீர்ப்புகளை வழங்கியிருந்தாலும் அதெல்லாம் மக்களுடைய கவனத்துக்கு கொண்டு வராமல் இவங்க சட்ட போராட்டம் பண்ண போகிறாங்களா? எப்படியா இருந்தாலும் இந்த சட்ட போராட்டமானது இந்த சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நீளும். அதனால் நாங்கள் நீதிமன்றம் போயிருக்கோம், கண்டிப்பாக நீட்டை ரத்து பண்ணிவிடுவோம். இந்த எலெக்ஷன் முடிஞ்சு ஆட்சி கட்டில் ஏறுகின்ற பொழுது உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்துடும். நாங்கள் புதிய அமைச்சரவை பதவியேற்கின்ற போது நீட் தேர்வு இல்லாத ஒரு அமைச்சரவை பதவி ஏற்கும், வெற்றியுடன் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய இரண்டாம் ஆண்டு கால ஆட்சியை தொடங்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்காகத்தான் நீதிமன்றத்தை கைகாட்டி விட்டு தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பதற்காக திமுக ஓடி இருக்கிறது.
ஆனால் உச்சநீதிமன்றத்தினுடைய பார்வையில் தான் நீட் தேர்வு நடக்கிறது என்ற விஷயமும் திமுகவுக்கு தெரியும். சிஎம்சி நீட்டு விலக்கு கேட்டு போன விஷயமும் தெரியும். ஜிப்மருக்கு நீங்கள் விலக்கு அளித்திருக்கிறீங்க, எய்ம்ஸுக்கு விலக்கு அளித்திருக்கிறீங்க, எங்களுக்கு ஏன் விலக்கு அளிக்கக்கூடாது என்று சிஎம்சி கேட்ட விஷயமும் தெரியும். ஆனால் அதே விஷயத்தை கொண்டு போய் இந்த முறை தமிழக அரசாங்கமும் சொல்ல போதான். அப்போ யாரை ஏமாத்துற வேலை? அது மட்டும் இல்லை, சிறுபான்மையர் கல்லூரிகளுக்கெல்லாம் நீட்டு பொருந்தாது, எங்களுக்கென்று தனிய உரிமைகள் அரசியலமைப்பு சட்டத்தில் வழங்கப்பட்டிருக்குது. ஸோ எங்களை எல்லாம் கலந்து ஆலோசிக்காம நீட் தேர்வை எங்கள் கல்லூரிகளுக்கும் திணிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எங்களை ஆலோசிக்கலையே அப்படின்னு திமுக கேட்கின்ற அதே விஷயத்தை ஏற்கனவே சிஎம்சி ஆனது உச்சநீதிமன்றத்தில் வச்சிடுச்சு. மொத்தத்தில் இன்னைக்கு திமுக எதை தூக்கிக்கின்னு உச்சநீதிமன்றம் போகிறாங்களோ அதையே வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்சி தூக்கிக்கின்னு போச்சு. அவங்களுக்கே எந்த விதத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி அளிக்காமல் மறுத்துட்டாங்க. சிஎம்சி கோரிக்கையை நிராகரிச்சிட்டாங்க. இப்போ திமுக போனால் மட்டும் நிராகரிச்சிடுவாங்களா? இதில் இன்னும் சில பேர் வந்து திமுக கிட்ட கேட்குறாங்களாம், ஏங்க நீட் தேர்வு என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில் தான் நடக்குது, அப்போ நீங்கள் நேரடியாக சட்ட போராட்டம் பண்ணியிருக்கலாமே இந்த 4 ஆண்டு காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களாம் திமுக கிட்ட. அதனால் திமுக பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வு ரத்து தொடர்பாக முதலாம் கட்டமாக எங்கெல்லாம் முறையிட முடியுமோ அங்கெல்லாம் முறையிட்டு விட்டோம். அங்கெல்லாம் நீட் தேர்வு ரத்து முயற்சி என்பது எங்களுக்கு தோல்வி அடைஞ்சு போச்சு. நீட் தேர்வை ரத்து பண்ணலை. அதனால் ஆளுநர் இடத்துல மசோதா அனுப்பி வச்சோம், ஒப்புதல் அளிக்கலை. குடியரசுத் தலைவர்கிட்ட போச்சு, அவங்களும் ஒப்புதல் அளிக்கலை. அதே மாதிரி உள்துறை அமைச்சகமும் நிராகரித்து விட்டது, மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவும் நிராகரித்து விட்டது. இப்படி எல்லா இடத்துலையும் முயற்சி பண்ணிட்டோம், எங்களுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு கிடைக்கல. அதனால் கடைசியில் உச்சநீதிமன்றம் தான் தீர்வு என்பதற்காக இங்கே வந்திருக்கிறோம். நாங்கள் கடந்த காலங்களில் முயற்சி பண்ணதெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் வழங்குவாங்களாம். மிக முக்கியமானது, ஏற்கனவே AK Rajan குழுவை போட்டிருக்குது திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த உடனே. எப்படி 2010 2014 வரைக்கும் அரசு பள்ளி மாணவர்களும் ஏழை மாணவர்களும் மெடிக்கலுக்கு படிக்க போனாங்க அப்படின்ற புள்ளி விவரம் அவங்க கிட்ட இருக்குதான். நீட்டு வந்த பிறகு எப்படி ஏழை மாணவர்களும் அரசு பள்ளி மாணவர்களும் பாதிப்படைஞ்சாங்க அப்படின்ற புள்ளி விவரம் AK Rajan committee மூலமாக எடுக்கப்பட்டது இருக்கிறதா, பெற்றோர்கள் தெரிவித்த கருத்தெல்லாம் இருக்கிறதா. ஸோ அந்த கருத்தெல்லாம் ஒன்று சேர்த்து கொண்டு போய் நீதிமன்றத்தில் கொடுக்கின்ற பொழுது ஆதாரபூர்வமாக நீட்டு விலக்கு பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதோட திமுக மறந்து போன ஒரு விஷயத்தை நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஏதோ ஒரு 50 லட்சம் கையெழுத்து வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு சேலம் மாநாட்டில் கூட வந்து கையெழுத்து வாங்கின விஷயத்தெல்லாம் காட்டினீங்க. அந்த 50 லட்சம் கையெழுத்தையும் அப்படியே உச்சநீதிமன்றம் கொண்டு போனீங்கன்னு வச்சிங்களேன், ஓ இவ்வளோ பேர் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்களா, அப்போ நீட்டுக்கு தமிழக மக்களே எதிரே இருக்கின்ற பொழுது நாம் ஏன் நீட்டை வந்து அந்த மாநிலத்துக்கு விதைக்கணும், இல்லை திணிக்கணும், ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ரத்து செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் 50 லட்சம் கையெழுத்து வாங்கினாங்க திமுக காரங்க, அதையும் எடுத்துகிட்டு போனால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மொத்தத்தில் சிஎம்சிக்கு தீர்ப்பு வழங்கிவிட்டது உச்சநீதிமன்றம். நீட்டு தொடர்பாக யாரும் வராதிங்க. அதெல்லாம் கூட இருக்கட்டுங்க. நளினி சிதம்பரம் அவர்கள் நீட்டு தொடர்பாக எந்த ஒரு சீராய்வு மனுவும் இனி போட முடியாது. நீட்டு தேர்வு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தை யாரும் இனி நாடவே முடியாது. நாங்கள் இறுதி தீர்ப்பை வாங்கிட்டோம். இனி நீட்டு தேர்வை மாணவர்கள் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். இனி எந்த மாநிலத்துக்கும் விலக்கு கேட்க முடியாது. எல்லோருக்கும் பொதுப்படையாக உச்சநீதிமன்றமானது தீர்ப்பை வழங்கிவிட்டது. இனி நீட்டு விலக்கு கேட்டு யாரும் வரக்கூடாது என்பதற்காக தான் நீட்டு தேர்வை நாங்களே நேரடியாக கண்காணிக்கின்றோம் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியாச்சு. இந்த விசாரணை தான் இறுதி விசாரணை. இனி நீட்டு தேர்வு தொடர்பாக எதுவும் விசாரிக்கப்படாது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய உயர் அமைப்பு பெஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வழங்கியாச்சு. அதனால் இனிமே வந்து பார்த்தீங்கன்னா சீராய்வு செய்வதற்கான வாய்ப்பில்லை அப்படின்னு நளினி சிதம்பரம் அவர்கள் மூத்த வழக்கறிஞரே சொல்லி போட்டாங்கோ. அது மட்டும் கிடையாது, இந்த நீட்டு தேர்வை கொண்டு வந்ததே வந்து திமுக காங்கிரஸ் தான். அதனால் இது தேர்தல் வரைக்கும் இல்லை தேர்தல் முடிகிற வரைக்கும் உச்சநீதிமன்றத்தை கைகாட்டி விட்டு தப்பிப்பதற்காகத்தான் இவங்க உச்சநீதிமன்றம் போகிறாங்கன்ற விஷயம் தெரியும். அதனால் அனைத்து மட்டத்திலும் நீட் தேர்வு தொடர்பாக முறையிடுகின்ற கதவுகள் எல்லாம் மூடியாச்சு. ஏற்கனவே நீட் தேர்வு தொடர்பாக உச்சநீதிமன்றம் பாடம் புகட்டி இருக்கிறது. ஆனால் அதிமுக இருக்கக்கூடிய டாக்டர் சரவணன் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் 15 பேர் பெஞ்சு கொண்ட ஒரு அமர்வு நீட் தேர்வு ரத்து செய்வது தொடர்பாக முயற்சி எடுக்கலாம். மற்ற யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு ரத்து பண்ண முடியாது. தெளிவான தீர்ப்பு ஏற்கனவே உச்சநீதிமன்றமானது வழங்கியிருக்கிறது. ஏன் ஜிப்மருக்கும் ஏன் எய்ம்ஸுக்கும் நாங்கள் நீட் தேர்வை அப்ளை பண்ணலை அப்படின்றதுக்கும் விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். ஸோ அன்னைக்கு எய்ம்ஸுக்கு ஜிப்மருக்கு இதுக்கு மட்டும் விலக்கு ஏன் அளிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. உச்சநீதிமன்றம் சொன்ன காரணங்களை அன்னைக்கு இதே தமிழக அரசாங்கம் போன்ற பல அரசுகள் ஏற்றுக்கொண்டது. இன்னைக்கு மட்டும் ஏற்றுக்கொண்ட விஷயத்துக்கு எதிராக இன்னைக்கு கொஷின் பண்றீங்களே, ஏன் கொஷின் பண்றீங்க அப்படின்லாம் கேட்பாங்க. அதனால அன்னைக்கு ஜிப்மருக்கும் எய்ம்ஸுக்கும் விலக்களிக்கின்ற போது எதிர்ப்பு தெரிவிக்காத போது இப்போ எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னா அதுக்கு ஆதாரபூர்வமாக அடுக்கடுக்கான காரணங்களை சொல்லணும். இதெல்லாம் தமிழக அரசாங்கம் சொல்லுமா? இல்லை 15 பேர் கொண்ட அரசியல் சாசன பெஞ்சானது இந்த வழக்கை எடுத்து விசாரிக்குமா? அதுக்கு மத்திய அரசாங்கமானது ஓகே சொல்லுமா? அது மட்டும் இல்லை, உச்சநீதிமன்றம் போனால் மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா என்ன கருத்தை தெரிவிக்குது அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஏற்கனவே மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு ரத்துலாம் கிடையாது என்பதை தெளிவுபடுத்தி விட்ட பிறகு மீண்டும் மாணவர்களை குழப்புகின்ற விதமாகத்தான் இந்த சீராய்வு மனுவானது உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு வந்திருக்கு தமிழக அரசாங்கம். அதனால நாங்கள் நிராகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா ஆனது நிராகரித்து விடும். அதனால எனக்கு தெரிந்து மீண்டும் சொல்றேன், தேர்தல் வரைக்கும் உச்சநீதிமன்றத்தை கைகாட்டி வாக்கை பெற வேண்டும். நாங்கள் நீட்டு தேர்வு ரத்து தொடர்பாக உச்சநீதிமன்றம் போயிருக்கோம், சட்ட போராட்டம் நிகழ்த்தி கொண்டிருக்கோம், ஆளுநருக்கு எதிராக எப்படி வெற்றி பெற்றோமோ அதுவே நீட்டுக்கு எதிராக வெற்றி பெறுவோம் என்று நம்ம நாட்டு மக்களை தமிழக மக்களை ஏமாற்றுவதற்காக தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதனால் தமிழக மக்களே, சிஎம்சிக்கு என்ன தீர்ப்பு வழங்கினாங்களோ, ஏற்கனவே சிஎம்சிக்கு என்ன பாடம் புகட்டினாங்களோ அந்த பாடம் புகட்டின விஷயமானது திமுக தெரியும், தெரிந்தும் போயிருக்குன்னா நம்மளை ஏமாத்துறதுக்கு தான் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. அண்ணாமலையும் இன்னைக்கு சொன்னார். ஸோ இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களா திமுகவுடைய அரசியல் நாடகத்தை? இல்லை, நிச்சயமாக திமுக சட்ட போராட்டத்தின் மூலமாக வெற்றி பெற்றுவிடும். ஏன்னா திமுக கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் அணியானது மற்ற எல்லா கட்சியை விட வலுவானது. ஸோ அவங்க கிட்ட ஏகப்பட்ட வல்லுநர்கள் இருப்பதனால சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகள் எல்லாம் தோண்டி தோண்டி எடுக்கிறாங்க. எந்த மாதிரி வழக்காக இருந்தாலும் திமுகவினரை தண்டிக்கவே முடியல, எல்லாரும் தப்பிச்சிடறாங்க பாருங்க. அதே மாதிரி நீட்டுக்காகவும் போராடுவாங்க, சட்டத்தின் மூலமாக தீர்வு காண்பாங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? எனக்கு தெரியல. உங்கள் கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.